ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அரிமா சங்கம் சார்பில் நடைபெற்ற இருநூத்தி முப்பத்தி ரெண்டாவது இலவச கண் பரிசோதனை முகாமை தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன் தொடங்கி வைத்தார். ஆலங்குளம் அரிமா சங்கம், நெல்லை அரவிந்த் கண் மருத்துவமனை, தென்காசி மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் சார்பில் ஆலங்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இருநூத்தி முப்பத்தி ரெண்டாவது இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இம்முகாமிற்கு ஆலங்குளம் அரிமா சங்கம் தலைவர் பாப்பல செல்லத்துரை தலைமை தாங்கினார். செயலாளர் சரவணன், பொருளாளர் மிக்சி முருகன், மூத்த அரிமாக்கள் ஆதித்தன், உதயராஜ், ஜெயராஜ், திருமலை செல்வன், முருகன், பிரேம்குமார், செந்தில்குமார், நாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் வக்கீல் சிவபத்மநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கண் பரிசோதனை முகாமை தொடங்கி வைத்தார். இதில் ஆலங்குளம் பேரூராட்சி மன்றம் தலைவர் சுதா மோகன்லால், திமுக பிரமுகர் மோகன்லால், ஆலங்குளம் நாடார் முன்னேற்ற சங்கம் தலைவர் செல்வராஜ், செயலாளர் சுதந்திரராஜன், பொருளாளர் வசந்த், தென்காசி தெற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் ஐயம்பெருமாள், துணை அமைப்பாளர் பொன்னரசு, ஆலங்குளம் பேர் சிட்டி அரிமா சங்கம் தலைவர் V T Arumugaraj, Priya Mahesh, திமுக மாவட்ட பிரதிநிதி அன்பழகன், முன்னாள் மாணவரணி துணை அமைப்பாளர் சண்முக சுந்தரம் என்ற தினேஷ், சோனா மகேஷ், காங்கிரஸ் ஓபிசி பிரிவு மாநில பொதுச் செயலாளர் ஞானப்பிரகாஷ், திமுக நகரம் கந்தசாமி, பாஜக மாவட்ட நிர்வாகி லிங்கவேல் ராஜா, ஆட்டோ ஜோசப், மதிமுக நகர செயலாளர் கண்ணன், குட்டிப்புலி கார்த்திக், சுதன், சுந்தர், பாஜக இளைஞரணி மோகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அரவிந்த் கண் மருத்துவமனை மருத்துவர்கள் கண் பரிசோதனை மேற்கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் முன்னாள் பேரூராட்சி துணைத் தலைவர் தங்கசெல்வம் செய்திருந்தார்.